சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இன்று விசாரணைக்கு ஆஜராகும் ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள். தேர்தல் காரணமாக அவகாசம் கேட்டிருந்த நிலையில் இன்று ஆஜராக உத்தரவு. உடல் பருமன் குறைப்பு சிகிச்சையால் உயிரிழந்த இளைஞர் குடும்பத்தை தொடர்பு கொண்டு இரங்கல் தெரிவித்த அமைச்சர் மா சுப்பிரமணியம் உரிய விசாரணை நடத்தப்படும் என உறுதியளித்தார். தாம்பரத்தில் ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனுக்கு மீண்டும் சமன் அனுப்ப காவல்துறை திட்டம். நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க கால அவகாசம் கோரியிருந்த நிலையில் முடிவு. சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். டெல்லி சமூக நீதி மாநாட்டில் முதல்வரின் உரையை வாசித்த திமுக M P Wilson. T N P S C group two மற்றும் டூ ஏ பணியிடங்களுக்கு நேர்காணல் கிடையாது என அறிவிப்பு. தகுதி அடிப்படையில் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வை நடத்தவும் நடவடிக்கை. I P L தொடரில் குஜராத் அணியை நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது டெல்லி. புள்ளிகள் பட்டியலில் ஆறாவது இடத்துக்கு முன்னேற்றம்.
வணக்கம் நேயர்களே, வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, பேசப்படும் செய்திகளுடைய பேசாத பக்கங்களை அலசுவதுதான் நிகழ்ச்சியுடைய நோக்கம். முதல்ல நாடு முழுவதும் இரண்டாம் கட்ட தேர்தல் நாளைக்கு நடைபெற இருக்கு. இன்னைக்கு சைலன்ஸ் பீரியட், பிரச்சாரம் நேற்று மாலையோடு நிறைவடைந்திருக்கு. களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இரண்டு செய்தியாளர்கள், கர்நாடகாவிலிருந்து சிறப்பு செய்தியாளர் நந்தாவும் கேரளாவிலிருந்து நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரனும் தற்போது நேரலையில் இணைகிறார்கள். அவற்றை பேசலாம். முதல்ல நந்தா, தற்போது கர்நாடகாவில் அந்த ஸ்டேட்டுடைய மூட் எப்படி இருக்கு? தற்போது களத்தில் கடைசி கட்டத்தில் எது போன்ற பிரச்சாரங்கள் எதிரொலிச்சது? என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு?
தேவா, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினான்கு தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. வாக்குப்பதிவுக்கான அந்த தேர்தல் பரப்புரை நேற்றோடு நிறைவடைந்த நிலையில் சூறாவளி பிரச்சாரம், அனல் பறக்கும் பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. தற்போது வாக்குப்பதிவுக்கான முழு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மொத்தம் இருக்கக்கூடிய பதினான்கு தொகுதிகளுக்கு முப்பதாயிரத்து அறுநூற்றி இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினான்கு தொகுதிகளை பொறுத்தவரைக்கும் இரண்டு புள்ளி எட்டு ஆறு லட்சம் கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதே போல அறுபத்தி நான்கு சதவீதம் வாக்குச்சாவடி மையங்கள் நேரடியாக வெப் ஸ்ட்ரீமிங் மூலமாக கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று புள்ளி நான்கு லட்சம் அதிகாரிகள் தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டு கட்சிகளும் அடிபட்ட புலிகள் போல வெற்றியை ருசித்துவிட வேண்டும் என்று மிக தீவிரமாக வேட்டையை வேட்டையாட காத்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டப்பேரவை தோல்விக்கு பதிலளிக்கும் விதமாக பாஜக வெற்றி பெறணும் அப்படின்னு முனைப்பு காட்டுது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தோல்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு காங்கிரசும் முழு வீச்சில் இருக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் தான் இறுதி தீர்ப்பு எழுத போகிறார்கள். நாளை அவர்களுக்கான தீர்ப்பு எழுத நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது.
நான்காம் தேதி முடிவுகள் வெளியாக இருக்கிறது. என்ன ஓட்டம் எப்படியாக இருக்கும் அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. தேவப்பிரியா,
தென் மாநிலங்கள்ல கர்நாடகா தன்னுடைய கோட்டையை பாஜக கருதுது. ஸோ மீண்டும் அதனுடைய கோட்டையை தக்க வைக்கும் அப்படின்ற பார்க்கலாம். தகவலுக்கு நன்றி நந்தா. தொடர்ந்து இணைப்பிருங்க. அடுத்தாக கேரளாவில் இருக்கிற நம்முடைய சிறப்பு செய்தி ரகுவரன் பேசலாம். ரகுவரன், தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில காங்கிரசும் கம்யூனிஸ்டும் ஒன்றுபட்டு செயல்பட்டாலும் கேரளாவில் நேருக்கு நேர் மோதுறாங்க. அங்க பிரச்சாரமும் சூடு பிடிச்சிருந்தது. எப்படி இருக்கு தேர்தல் களம்?
தேர்தல் பரப்புரை நேற்று மாலையுடன் முடிவடைந்த நிலையில் இன்று சைலண்ட் டே கடைபிடிக்கப்படுகிறது. நாளை தேர்தல் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்கு சாவடிகளில் வந்து இந்த தேர்தல் பணிகளானது தொடங்கி இருக்கிறது. நாம் தற்போது இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா வயநாடு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தேர்தல் அலுவலர்களுக்கான அந்த பகுதிகளை ஒதுக்கும் பணிகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான அதிகாரிகளுக்கான அந்த கடவு சீட்டுகள் அந்த இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பணிகள் தான். அந்த யார் யார் எந்தெந்த மையங்களுக்கு போகணும், எந்தெந்த மையங்களில் போய் அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிகளுக்கான இறுதிக்கட்ட பயிற்சிகள்லாம் இப்போ கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இங்கிருந்து புறப்படக்கூடிய அதிகாரிகள் அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அந்த தேர்தல் பணிகளை தொடங்குவாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா கேரளாவில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த மக்களவை தொகுதியில வெற்றி பெற்று நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது காங்கிரஸ். அதே அதை அப்படியே தக்க வைப்பதற்கான தீவிரமான முயற்சியில் தான் காங்கிரஸ் இருக்கிறது. ஆனால் இங்கு ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படியாவது தொகுதிகளை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் களத்தில் இருக்கிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னா கடந்த மக்களவை தேர்தலில் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்த பாஜக எப்படியாவது தங்களுடைய மக்களவை தொகுதிக்கான எண்ணிக்கையும் அதிகரிக்க வேண்டும் என்ற களத்தில் இருப்பதால் இப்ப நாம இருக்கக்கூடிய பகுதி முக்கியமான வயநாடு தொகுதி. ராகுல் காந்தி காங்கிரசினுடைய மூத்த தலைவர் போட்டியிடக்கூடிய வயநாடு தொகுதியில் இருக்கிறோம். இந்த தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா கள கள நிலவரம் பார்த்தீங்கன்னா மூன்று மும்முனை போட்டியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். நாளை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடந்துட்டு இருக்கு. தேவப்பிரியா.
உங்களுடைய இருவருடைய விரிவான தகவலுக்கும் நன்றி நந்தா மற்றும் ரகுவரன். அடுத்ததாக பிக் போக்கஸ் பகுதியில பரம்பரை சொத்துக்களுக்கு வரியா இந்த பரப்புரை அப்படின்றது காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவா அப்படின்னு தொடர்பாக பேச இருக்கும். இதை குறித்து பேசுவதற்காக காங்கிரஸ் கட்சியுடைய ஊடக பிரிவு தலைவர் திரு ஆனந்த் சீனிவாசன் நம்முடன் இணைகிறார். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம். காங்கிரஸ் கட்சி பரம்பரை சொத்துக்களுக்கு வரி விதிக்கும், இறந்த பின்னும் வாழும் போதும் உங்களுடைய சொத்துக்களுக்கு வரி விதிக்கக்கூடிய பணிகளை காங்கிரஸ் கட்சி உள்நோக்கத்தோடு தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு காட்டமான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
வணக்கம் பார்.
உடனடியாக காங்கிரஸ்ல இருந்து அந்த கொள்கை, அந்த ஐடியாலஜி தாட்ல இருந்து நாங்க பின்வாங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவரோட
இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எங்கள் கருத்தே கிடையாது. நீங்கள் பின்வாங்குறோம், நீங்களா உங்கள் கற்பனையிலேருந்து பேசுகிறீங்க. ஃபஸ்ட்டு எங்கள் மேனிஃபெஸ்டோவை நீங்கள் ஒழுங்காக படிக்கணும். மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் பற்றியும் பேசலை, வெல்த் டேக்ஸ் பற்றியும் பேசலை. நாங்கள் பேசாததை கற்பனை பண்ணுறது தான் பிரதமர் மோடியோட வேலை. அதுக்கு எங்கள் தலைவி பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் பதிலடி கொடுத்துருக்குறாங்க. மக்களோட தா தாய்மார்களோட தாலியை அடமானம் வச்சு சவுக்கார்கள், அதாவது மணி லெண்டர் கடன் கடன் வைக்கிற மாதிரி வச்சு அவங்கள பிச்சைக்காரங்களை ஆக்கினது பிஜேபி. டிமானிட்டைசேஷன்லேயும் நகையை வைக்கிற மாதிரி தாலியை கொண்டு போய் வைக்கிற மாதிரி பண்ணதும் சரி, இல்லை சடனாக லாக்டவுன் கொண்டு வந்து அதுக்கு பணம் பண்ண பணமே கொடுக்காத அம்மையார் நீ நிர்மலா சீதாராமனும் பிரதமர் மோடியும் தான் காரணமே தவிர, எழுபது வருஷ வரலாறுல ஐம்பத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ் ஆட்சி பண்ணியிருக்கு. என்னைக்காவது யார் தாலியாவது நாங்கள் எடுத்திருக்கோமா? யார் வீடியாவது எடுத்து விற்றுருக்கோமா? யாராவது எந்த சொத்து மேலேயாவது கை வச்சிருக்கோமா? பண்ணுறதெல்லாம் க இது பிஜேபி தான். இஸ்லாமியரோட வீட்டுகளும் தலித்தோட வீட்டுகளையும் கோர்ட்டு கேஸே இல்லாமல் புல்டோசரை வச்சு இடித்தது யோகி ஆதித்யநாத். ஹிந்து வெறி கொண்ட ஒரு பாஜக ஃபாசிஸ்ட் பாஜக ஆட்சி தான் அதை பண்ணியிருக்காங்க. தாய்மார்களோட தாலியை கொண்டு போய் அடகு கடையில் வைக்கிற மாதிரி பண்ணது பிரதமர் மோடி. ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி அதெல்லாம் பண்ணிட்டு காங்கிரஸ் அதோட மேனிஃபெஸ்டோவில் இல்லாத விஷயத்த இருக்குன்னு அவர் பேசுகிறாரு. அதையும் வச்சு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க பாரு, அதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்குது.
சரி,
நாங்கள் டீட்டெயில்டாக எங்கள் மேனிஃபெஸ்டோவை வச்சு பேசியிருக்கிறோம்.
மேனிஃபெஸ்டோல இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் சம்பந்தமா நேரடியா எந்த விதமான குறிப்பும் இல்லை.
தாய்மார்கள், ஏழை தாய்மார்களுக்கு மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அக்கௌண்ட் போட.
பிரதமர் நரேந்திர மோடி இன்னொரு விஷயத்தை குறிப்பிடுறாரு, கணக்கெடுப்பு நடத்துறோம், சோசியல் எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் நாங்க எடுக்கிறோம் சொல்லியிருக்கீங்க, இந்த மேனிஃபெஸ்டோல நீங்க எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கீங்க.
அப்போ ஏன் பேசணும்? அப்ப அப்ப மோடி பொய் சொல்றார். இருங்க இருங்க, இல்ல இல்ல இல்லை, நான் சொல்றதை கேட்கணும்.
இல்ல இல்ல அதுக்கு நீங்க கேள்விக்கு நீங்க நான் கேள்வி கேட்டு முழுமையா முடிச்சிடுறேன்.
நான் சொல்றதை நீங்க கேட்கணும். இல்ல இருங்க சார், நீங்க பதில், நான் பதில் சொல்றது இல்ல இல்ல என்ன பதில் கேட்டுட்டு நீங்க பதில் கேளுங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க அந்த கேள்வி சரி சொல்லுங்க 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 சொல்லுங்க.
முதல்ல பிரதமர் மோடி பொய் சொன்னார்னு ஒத்துக்கணும். நீங்க உங்க வாயால பிரதமர் மோடி இல்லாத விஷயத்த பேசியிருக்கிறார், அதை நீங்க ஒத்துக்கல. பிரதமர் மோடி நாங்க மேனிஃபெஸ்டோல இல்லாத விஷயத்த பேசியிருக்கிறார். இப்ப நீங்க கேள்வியை கேட்கலாம்.
சரி, உங்க கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சமூக பொருளாதார கணக்கெடுப்பு சென்சஸ் நடத்தப்பட்டது. இப்ப எடுக்கிறோம் சொன்ன அந்த அதே புள்ளி விவரம் தான் பாஜக சர்ச்சையை கிளப்புது. அதன் மூலமா மக்கள்கிட்ட இருந்து சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அது மற்றவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு பிரித்து கொடுக்கப்படும், அதுதான் அவங்களுடைய உள்நோக்கம் அப்படின்னு பாஜக சொல்றாரு. அப்ப எடுக்கப்பட்ட சென்சஸ்க்கும் இப்ப எடுக்கப்பட்ட எடுக்கப்படுறதா சொல்லப்பட்டக்கூடிய சென்சஸ்க்கும் என்ன வித்தியாசம், என்ன நோக்கம் காங்கிரஸ் கட்சிக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு சென்சஸ் பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். ஒன்று ஜாதிவாரி சென்சஸ். எங்களோட அக்யூசேஷன் என்ன, மயிலாப்பூர், டி நகர் இது மாதிரி இருக்கிற மேல் ஜாதிங்களை எல்லா பவர் பவர்ஃபுல் பொசிஷன்ஸை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. சில தொண்ணூற்றி மூணில் ஏழு பர்சன்ட் பாப்புலேஷன் வந்து எல்லா கம்பெனி கம்பெனியில் டைரக்டராக இருக்கிறது, finance position, I A S officer position டெல்லியில் எல்லாத்தையும் அவங்க வசத்தில் வச்சுருக்காங்க. எல்லா பவர்ஃபுல் பதவியும் அவங்க கையில் இருக்குது. எவ்வளோ தலித் கோடீஸ்வரர்களாக இருக்கார், எவ்வளோ ஆதிவாசிகள் கோடீஸ்வரராக இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் ஒரு ச வெல்த் சர்வேன்னு ஒன்று எடுத்து எந்த ஜாதி கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு ஒரு சர்வே எடுக்க போகிறோம்.